ॐ அருணாச்சலேஸ்வராய நமஹ.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இன்றைக்கி இந்த வீடியோவில் சித்ரா பௌர்ணமியை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டோட முதல் மாதமான சித்திரை மாதம் தான் இந்த சித்ரா பௌர்ணமி கொண்டாடப்படுது. இந்த சிறப்புமிக்க சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி நாள் வரும்பொழுது தான் சித்ரா பௌர்ணமி நாள் மிக மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த நாளில் சந்திரனை தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. புராணங்களின்படி யமதர்மனுக்கு உதவி செய்யறதுக்காக பிரம்மதேவரோட மானச புத்திரராக உருவானவர் தான் சித்திரகுப்தர். அவர் என்னைக்கு அவதரித்தாரோ அதுவே சித்ரா பௌர்ணமியாக இன்றைக்கும் பூலோகத்தில் கொண்டாடப்படுது. இந்த பூலோகத்தில் வாழ்கிற அனைத்து ஜீவராசிகளோட புண்ணிய பாவ கணக்கு எழுதுறவர் தான் இந்த சித்திரகுப்தன். எந்த ஜீவராசியானாலும் மரணத்துக்கு பின்னாடி சித்திரகுப்தர் வந்து அவரோட அந்த ஜீவராசிகளோட கணக்கை யமதர்மராஜாட்ட சமர்ப்பிப்பார். அந்த கணக்கின் அடிப்படையில் தான் அந்த ஜீவனுக்கு சொர்க்கமோ நரகமோ இல்லை புனர்ஜென்மமோ இல்லை பிறப்பில்லாத பரமபதமோ அருளப்படுது. எனவே இந்த தினத்தில் சித்திரகுப்தர் வழிபட்டு ஜீவன்கள்லாம் தங்களுடைய பாவங்களை மன்னித்தருளுமாறு வேண்டுறாங்க. அதுவே சித்ரா பௌர்ணமியாக மிக மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு புனித நதிகளை நீராடுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக கருதப்படுதுங்க. அதுவும் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற சித்ரா நதியில் சித்திரகுப்தரை நினைச்சு புனித நீராடினோம்னா அனைத்து பாவங்களும் அழியும்னு சொல்லி நம்புகிறாங்க. கேரள மாநிலத்தில் இருக்கிற திருவனந்தபுரத்தில் இருக்கிற பாசலூர் அப்படிங்கிற ஊரில் சித்ரா பௌர்ணமி வலியத்தோட்டம் பகவதி அப்படிங்கிற தொன்மையான ஒரு கோயில் அமைஞ்சிருக்கு. இங்கே 200 வருஷமாக சித்ரா பௌர்ணமி வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. பொதுவாக தமிழ்நாட்டில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து சித்ரா பௌர்ணமி ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த நாளில் தானம் பண்ணுறது, மற்ற புண்ணிய காரியங்கள்லாம் செய்கிறது பன்மடங்கு பெருக்கின புண்ணியத்தை தரும் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் மதுரையில் கள்ளழகர் வந்து வைகை ஆற்றுல இறங்கி இந்த மண்டூக மகரிஷிக்கு விமோச்சனம் தந்ததாக ரொம்ப சிறப்பாக இந்த வைபவம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதே தினத்தில் தான் குற்றாலத்தில் இருக்கும் செண்பகாதேவிக்கு விசேஷ பூஜை நடக்குது. அன்னைக்கு சந்தன வாசனையோட மழை பொழியும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த சிறப்புமிக்க சித்திரகுப்தருக்கு காஞ்சிபுரத்தில் தனி கோயில் அமைஞ்சிருக்குங்க. இந்த சித்ரா பௌர்ணமி நாள் அன்னைக்கு அந்த கோயிலில் ரொம்ப ரொம்ப விசேஷமாக பூஜையெல்லாம் நடக்கும். சித்திரகுப்த விரதம் அப்படின்னு அந்த நாளில் பக்தர்கள்லாம் ரொம்ப வழிபடுறாங்க இதை. அதே மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற அண்ணாமலையார் கோயிலில் சித்ரா பௌர்ணமி கிரிவலம் ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வந்தோம்னா வருடம் முழுக்க கிரிவலம் வர்றதுக்கான புண்ணியங்கள்லாம் அந்த ஒரே நாளில் கிடைக்கும்னு சொல்லி நம்பப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சித்ரா பௌர்ணமியை சித்திரகுப்தரோட பிறந்த நாளை சித்திரனார் புத்திரனார் வருகை அப்படின்னு நம்மளும் இந்த சித்திரகுப்தனை வழிபட்டு நம்மளுடைய பாவ புண்ணியெல்லாம் கரைக்கிறதுக்கான வழிகளை தேடுவோம். மறுபடியும் இது மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.